Aindham Tamizh Sangam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் 5ஆம் நாள் ஆசிரியர்கள் தினம். இந்த ஆசிரியர் தினத்துக்கு காரணமானவர் டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். அவருடைய வாழ்க்கை வரலாறை இப்போ நம்ம பார்ப்போம். டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் 1888ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் நாள் திருத்தணியை அடுத்த சர்வப்பள்ளி எனும் ஊரில் பிறந்தார். இவர் வெளிநாட்டிற்கு சென்று படிக்காமல் இந்தியாவிலேயே தன் பள்ளி கல்லூரி படிப்புகளை படித்து முடித்தார். 1946ஆம் ஆண்டு யுனெஸ்கோவில் சேர்மனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்பு 1949ஆம் ஆண்டு ரஷ்யாவில் தூதுவராக பணியாற்றினார். 1936ஆம் ஆண்டு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றியுள்ளார். 1962ஆம் ஆண்டிலிருந்து 1967ஆம் ஆண்டு வரை இந்தியாவின் இரண்டாம் ஜனாதிபதியாக பணியாற்றியுள்ளார். டாக்டர் ராதாகிருஷ்ணன் இந்தியாவின் ஜனாதிபதியாக பதவியேற்ற போது உலகின் மிக சிறந்த தத்துவ ஞானிகளில் ஒருவரான பெர்ட்ரண்ட் ரஸ்கல் என்பவர் ராதாகிருஷ்ணனை ஜனாதிபதியாக ஆக்கியிருப்பது தத்துவத்துறைக்கே செய்யப்பட்ட மரியாதை என்று புகழாரம் சூட்டினார். தனது பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாட வேண்டும் என்று டாக்டர் ராதாகிருஷ்ணனே அறிவித்துள்ளார். 1975ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் தேதி டாக்டர் ராதாகிருஷ்ணன் காலமானார். ஆமா, இவர் ஒன்றும் அவ்வளோ பெருசா பண்ணலையே, இவர் பிறந்த நாளை ஏன் ஆசிரியர்கள் தினமா அறிவிச்சாங்க?
கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
இங்கே பாருங்க, Sarvepalli Radhakrishnan was born in Telugu speaking Niyogi Brahmin family. அதாவது தெலுங்கு பிராமண குடும்பத்தில் பிறந்திருக்கார். இந்த ஒரு தகுதி போதாது இவர் பிறந்த நாள் ஆசிரியர் தினமா கொண்டாடுறதுக்கு.
శ్రీనివాసులు సార్. శ్రీనివాసులు.
తెలుగా?
అవునండి.
ఏ ఊరు?
శ్రీకాకుళం.
இன்னொரு விடயத்தை பாருங்க, கடவுள் சுட்ட ரொட்டி. இவர் மேடை பேச்சில் பேசியிருக்காரு. அதாவது கடவுள் முதல் முதல்ல ரொட்டி சுட்டாராம், அந்த ரொட்டி கருகி போயிருச்சான். அந்த கருகுன ரொட்டி தான் ஆப்பிரிக்கால இருக்க கருப்பர்களாம். அடுத்த ரொட்டி சுட்டாராம், அந்த ரொட்டி வந்து ஒழுங்கா வேகவே இல்லையாம், அவங்க தான் வெள்ளையர்களாம். கடைசியா ஒரு ரொட்டி சுட்டாராம், அந்த ரொட்டி வந்து பக்குவமா வெந்திருந்ததாம், அவங்க தான் இந்தியர்களாம். இந்தியர்களை மேன்மையாக காட்டுவதற்காக ஆப்பிரிக்காக்காரவங்களை இழிவா பேசியிருக்கார். இவரை தாங்க நம்ம ஆசிரியர்களின் நாயகனா வச்சு கொண்டாடிட்டு இருக்கோம்.
நீ எல்லாம் ஒரு உனக்கெல்லாம் ஒரு பட்டம், மெய்ய மெய்ய பணம், பொய் பொய்ய பண்ண மாத்தீங்களா போடா.
அதை விட இங்க பாருங்க, அவர் கல்கட்டா போறதுக்கு ரயில்வே ஸ்டேஷன் வரையும் போகணுமா, குதிரை வண்டியில தான் போறதா இருந்தாராம். ஆனா மாணவர்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த குதிரைகள்லாம் கலட்டிட்டு அவங்களே அந்த வண்டியை ரயில்வே ஸ்டேஷன் வரையும் இழுத்துட்டு போனாங்களாம். சரி, இது மாணவர்களே முன் வந்து பண்ணியிருந்தாலும் கூட இவர் என்ன சொல்லியிருக்கணும், அதெல்லாம் வேணாம்ப்பா, சின்ன பசங்க, நீங்க போய் இந்த வண்டியெல்லாம் இழுக்கக்கூடாது, இதெல்லாம் படிக்காதவங்க செய்யற வேலை அப்படின்னு தானே இவர் சொல்லியிருக்கணும்.
லைஃப்ல நல்லா பெருசா வாங்க, ஏனிய கூரை மேல போடாதீங்க, வானத்தை நோக்கி போடுங்க. பாய்.
ஆமா, குழந்தைய அழைச்சுண்டு எங்க போற? என் பையன் பள்ளிக்கூடத்துல படிக்க போறான் சாமி. உன் பையன்லாம் பள்ளிக்கூடத்துல படிச்சா உனக்கு அடுத்து வெட்டியா வேலை பார்க்கறது யாரு?
சரி, டாக்டர் ராதாகிருஷ்ணனுக்கும் தமிழர்களின் கடவுளான மகாபாரத கிருஷ்ணனுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு பார்த்துடலாமா? முதலில் இவர் பிறந்த ஆண்டு 1888. கிருஷ்ணருக்கான எண் 8. மகாபாரத கிருஷ்ணர் தன்னுடைய இறுதி காலத்துல ஆசீவக குருகுல பள்ளியை நடத்தி அங்குள்ள மாணவர்களுக்கு குருவாக இருந்திருக்கார். இங்கே டாக்டர் ராதாகிருஷ்ணன் சர்வப்பள்ளியில பிறந்து மாணவர்களுக்கு ஆசிரியரா, அதாவது குருவா இருந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. கிருஷ்ணன் என்ற பேரே கருத்தினன் என்ற பேரிலிருந்து வந்தது. கருத்தினன்னா தத்துவம் சொல்றவர். மகாபாரத கிருஷ்ணன் மிகப்பெரிய தத்துவ ஞானி. அதே போல இங்க டாக்டர் ராதாகிருஷ்ணனும் மேலை நாட்டு தத்துவங்களை படிச்சு கை தேர்ந்திருக்காராம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் மகாபாரத பகவத்கீதைக்கு உரை எழுதியிருக்கார். இங்க கிருஷ்ணர் குதிரை வண்டி ஓட்டுறாரு. அங்க இதை கொஞ்சம் மாற்றி குதிரைகளுக்கு பதிலாக மாணவர்களை இழுக்க வச்சு ராதாகிருஷ்ணன் குதிரை வண்டியில போயிருக்கார். இந்த பள்ளி மாணவர்கள் குதிரை வண்டியை இழுத்த சிம்பாலிசம் இருக்குல்ல, இது ஹயக்ரீவனான பரசுராமனையும் குறிக்கும். குருகுல கல்வியை அளித்தவன், குழந்தைகளை கழுவேற்றியவன் தான் இந்த பரசுராமன் எனும் ஹயக்ரீவன். அதனால இந்த குதிரை சிம்பாலிசம்லாம் இந்த பரசுராமனையும் குறிக்கும். கிருஷ்ணர் குதிரை வண்டியெல்லாம் ஓட்டல. அவர் காலத்துல 4 சக்கர வாகனங்கள், மோட்டார் வாகனங்கள் அனைத்துமே இருந்துச்சு. இந்த குதிரை சிம்பாலிசம், அப்புறம் கிருஷ்ணருடைய தேர்ல இருக்க ஹனுமன் சிம்பாலிசம்லாம் இந்த பிராமணர்களுடைய கப்சா தான். மகாபாரத கிருஷ்ணன் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே சமாதானம் பேசுறதுக்காக தூது போயிருக்காரு. இங்கே டாக்டர் ராதாகிருஷ்ணன் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே தூதுவரா இருந்திருக்காரு. அப்ப இவரு ரியல் கிருஷ்ணரோட டூப்பா? நீங்களே யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு நல்லுள்ளம் படைத்தவர்களாச்சும் பள்ளி மாணவர்களை வண்டியை இழுக்க சொல்லி அதுல ஒய்யாரமா சவாரி செஞ்சு போவாங்களா? இலுமினாட்டிகளின் தியோசாபிக்கல் சொசைட்டிலுமே இவர் பணியாற்றியிருக்காரு. இவரை பத்தி நீங்களே தேடி பாருங்க, பல ஆதாரங்கள் கிடைக்கும். இவர் ஒரு டூப்ளிகேட் தான். இவர் பிறந்த நாளை டீச்சர்ஸ் டேயா கொண்டாடுறதுக்கு இவருக்கு ஒரு தகுதி கூட இல்லை. இவர் பிறந்த நாளை கொண்டாடுறன்ற பேர்ல வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவருடைய பிறந்த நாளை திட்டமிட்டு இருட்டடிப்பு செய்யறாங்க. நம்ம இந்த செப்டம்பர் 5 ஒரு விழா கொண்டாடணும்னா அது வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய பிறந்த நாள் விழாவாக தான் இருக்கணும். இவரை வழிபடுறதுக்கு பதிலாக நம் தமிழ் கடவுளர்கள், நம் தமிழ் சித்தர்களை குருவா ஏற்று நாம் வழிபடலாம். அதற்கு மேலே ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி குரு இருப்பாங்க, அவர்களையும் போற்றி வணங்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் குருவை மதிக்காம அதுக்கப்புறம் குரு முதுகிலேயே ஏறிட்டு குருவுடைய முதுகை குத்தி பொழைக்கிறது, குருவுக்கு துரோகம் செய்கிறது, இந்த மாதிரியான கீழ்த்தனமான செயல்களை பலரும் செஞ்சுக்கிட்டு தான் வராங்க. இந்த மாதிரியான கீழ்த்தனமான ஆட்களுக்கும் ஒரு காலகட்டத்தில் அடி விழதான் போகுது. இந்த நாளுக்கும் நம் குருவை வணங்குவதற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. தமிழர்கள் நாம ஒவ்வொரு நாளுமே நம்மளுடைய குருவை போற்றி வணங்க வேண்டும். மீண்டும் அடுத்த விழத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.